ஏ பவி, வாயை வச்சுட்டு சும்மா இரு, நீ ஏதாவது சொல்லிடுற. கார்த்திக் சார் இதோட ரெண்டு டைம் என்ன ஸ்டாஃப் ரூமுக்கு கூப்பிட்டாரு. அதுக்குள்ள யாரோ ஒருத்தர் வரனால எதுவும் கேட்க முடியல. அநேகமா நீ பார்க்கில் வச்சு என்ன சொன்னேன்னு தான் கேட்க போறாரு. நான் எப்படி அவரை சமாளிப்பேன்? ஒருவேளை நான் ஏதாவது உளறிட்டேனா?
ம் சொல்லிட்டேன், உன்னை கொன்னே போட்டுருவேன்.
மாயா, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
கௌதம், அது அது என்னன்னா கார்த்திக் சார் இருக்கார்ல, அவரு. ஏய் ஏய் ஏய், வாயை வச்சுட்டு சும்மா ரெடி. கௌதம் கிட்ட ஏண்டி சொல்றேன், அவன் என்னை பத்தி என்ன நினைப்பான்?
என்னாச்சு பவி?
மாயா, உன்னை கார்த்திக் சார் ஸ்டாஃப் ரூமுக்கு கூப்பிட்டாரு. ஏ லூசு, இப்ப எதுக்கு சிரிக்கிற நீ? ஏ மாயா, உனக்கு இன்னுமா புரியல? நான் உங்ககிட்ட ஏதாவது சொல்லியிருப்பணும்னு கார்த்திக் சார் டவுட்டு. அதான் நான் என்ன சொன்னேன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரே ஆவலா இருக்காரு. நீ இப்படி யோசிச்சு பாரு, நான் என்ன சொன்னா என்ன, அவரு கண்டுக்காத மாதிரி இருக்க வேண்டியதானே? ஏன் உங்ககிட்ட திருப்பி திருப்பி கேட்கிறாரு? யோசி யோசி மாயா, அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ யாராச்சிட்ட சொல்லிட்டேன்னா காலேஜ் பூரா ஸ்ப்ரெட் ஆயிடும். அதனாலதான் அவர் என்னன்னு சொல்லி உன்னை ஏதாவது சொல்லி டார்கெட் பண்ணுவாரு. நீ தயவு செஞ்சு அதுல சிக்கிடாத.
ஐயோ, இவ என்ன இப்படி சொல்றா? நம்ம வேற அளவா போய் பெற வேச தெரியாது. வாயில கேட்டதை உண்மையை உளறி தொலைஞ்சிருவோம். இப்போ என்ன பண்றது?
பேபி பேபி, என்னது பேபியா? யாரு, பவியா இல்ல மாயாவா?
ஐயோ, இந்த லூசு வேறையா? மாட்டிக்கிட்டோமே.
என்ன கிரிஷ், எப்ப இருந்து என்ன பேபின்னு கூப்பிட ஆரம்பிச்ச? எனக்கே தெரியல பாரு.
<laughs> பவி, நான் உன்னை கூப்பிடுறேன்னு நினைச்சியா? <laughs> நான் உங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிடவே இல்லை. நான் என் ஃப்ரெண்டு, என் மச்சான், என் உயிர் தோழன், நான் கௌதம கூப்பிட்டேன். அப்படி யார என்ன என்ன பேபின்னு கூப்பிடுற? <laughs> என்ன மச்சான், நீ என்ன நம்பல? நான் உன்னதாண்டா கூப்பிட்டேன் நிஜமா. டேய் டேய் டேய், நீ இப்படி திக்கி திக்கி பேசும்போதே எனக்கு புரியுதுடா. யாரை கூப்பிட்ட? உண்மையா சொல்லு, பவியா இல்ல மாயாவா? அவங்கிட்ட கேட்டு எனக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. நீங்க ரெண்டு பேர் சொல்லுங்க, யார் அந்த பேபி?
போச்சு போச்சு போச்சு, இந்த பவி நேரம் கண்டுபிடிச்சிருப்பா. அந்த பேபி நான் தானே. எப்படி சமாளிக்கிறது? என்ன பேபி? மச்சான் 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 ப்ளீஸ், எங்கால கௌதம் கிட்ட சொல்லிடாத ப்ளீஸ். யாருக்கும் தெரியாதடி ப்ளீஸ். அப்ப கௌதம தவிர யார்கிட்ட சொன்னாலும் சரியா? ஏய், உன்னை கொன்னுடுவேன். யாருக்கிட்டையும் கௌதம் கிட்டயும் வேண்டான்னு சொல்றேன், அப்புறம் மற்றவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சா பரவாயில்லையான்னு கேட்குற. உன்ன இங்க பாரு, இன்னும் என்கிட்ட கோபமே படக்கூடாது சரியா? மேடம் சிரிச்சுக்கிட்டே பேசுங்க அப்பதான். சரி, இப்போ கௌதம் கிட்ட என்ன சொல்றது? நான் கௌதம சமாளிச்சுக்கிறேன், நீ கார்த்திகை சமாளிச்சுக்கோ. டீலா நோ டீலா?
ஷோ, இப்படி வந்து மாட்டிக்கிட்டேன். நம்மளுக்கு ஒரு பொய்யை கூட கோர்வையாக பேச தெரியாது. அங்கே போய் அந்த ஆள் ஏடா கூடமா ஏதாவது கேட்டானா அங்கே நடந்த ஏ டு ஜட்டு வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லிடுவேன். இவ வேற பிளாக்மெயில் பண்ணுறாளே, என்ன பண்ணுறது? எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சது என்னை காலேஜுக்கே அனுப்ப மாட்டாரு. ஷோ.
அட, யார் அந்த பேபி? உண்மையை சொல்லுங்க.
கௌதம், இவளை பார்த்தா பேபி மாதிரியா தெரியுது? இவ பேபியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நான் தான் நான் தான் அந்த பேபி.
யாரு நீயா? என்ன பேபி இதெல்லாம்?
வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருடா குரங்கு.
அட கிரிஷ், நீ சொல்லு, நான் தானே உன் பேபி?
ஆமா மச்சான், பவிதான் பவிதான் என் பேபி. கோவிந்தசாமி, அவங்க குடும்பத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா? ஆ சார், எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அவங்க பையனுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு உடனே கிளம்பி வரேன் நாங்க. ம், பாவம், நல்ல மனுஷன். இவரை பற்றி நானும் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். உண்மைதான் சார், படிக்க வைக்க முடியாத குழந்தைங்களுக்கெல்லாம் இவர் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுற அளவுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காராம். இவரை பற்றி நானும் கேள்விப்பட்டிருக்கேன். என்ன பண்ணுறது சார், நல்ல மனுஷங்களுக்கு தான் இந்த மாதிரி ஏதாவது நடக்குது.
சார் சார் நான் தான் மிஸ்ஸஸ் சந்திரசேகர். என்னாச்சு சார் அவருக்கு? நல்லா தானே இருந்தாரு, எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு? சார் சார் அவர் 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 இப்போ நல்லா இருக்கார்ல சார்?
சார், அவர் எப்போ எப்படி இருக்காரு? டாக்டர் ஏதாவது சொன்னாங்களா? ஐம் சாரிம்மா, இப்போ அவர் ஐசியூவில் இருக்காரு. ஆனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சீக்கிரம் அவர் சரியாகி வந்துருவாரு.
என்னது ஐசியூலையா?
அம்மா, உங்களுக்கு என்னாச்சு? அக்கா, உனக்கு என்னாச்சு? டாக்டர், டாக்டர்,
அத்தை அத்தை எந்திரிங்க அத்தை, மாமாக்கு ஒன்றும் இல்லை அத்தை, சரியாயிடும் அத்தை, எந்திரிங்க அத்தை.
டாக்டர், இப்போ எங்க அக்கா எப்படி இருக்காங்க? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். அவங்க கேட்ட அதிர்ச்சியில மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. மற்றபடி அவங்க நல்லா இருக்காங்க. நான் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
ஆ okay doctor.
Doctor, எங்க மாமாக்கு எப்படி இருக்கு?
ஆ, அவரும் நல்லா இருக்காரு. இப்போ ஐசியூவில் இருக்காரு. இன்னைக்கு ஈவினிங் இல்லாட்டி நாளைக்கு மார்னிங் நார்மல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரொம்ப நன்றி டாக்டர், ரொம்ப நன்றி.
பரவாயில்ல சார், நாங்கள் எங்கள் கடமையை தானே செய்கிறோம். சரி, நீங்கள் அவங்கள தொந்தரவு பண்ணாதீங்க. பார்த்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் வெளியே வந்துடுங்க.
ஆ okay doctor. அக்கா, டாக்டர் சொன்னது உனக்கு கேட்டதில்ல? மாமா நல்லா இருக்காருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீயும் சீக்கிரம் குணமாய் வந்திருக்கா. சரி வாங்க, எல்லாம் வெளியே வெயிட் பண்ணுவோம். என்னம்மா?
அப்பா, நான் கொஞ்ச நேரம் அத்தைட்டே இருக்கேன்ப்பா.
அம்மா, மாப்பிள்ள, டேய் மாப்பிள்ள, ஒன்றும் இல்லடா அம்மாக்கு, அம்மா நல்லா இருக்காங்க. என்ன மாமா இங்க நடக்குது? அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. நான் இப்போதான் அப்பாவை பார்த்துட்டு வரேன். ஏன் ஐசியூல வச்சிருக்காங்க?
மாப்ள, நீ ஒன்றும் கவலைப்படாத. இப்போதான் டாக்டர்கிட்ட பேசணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அதிர்ச்சியிலேயே அம்மா மயக்கம் போட்டாங்க. டாக்டர் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. வா, வெளியே வெயிட் பண்ணுவோம். இல்லை மாமா, நீங்க வெளியே இருங்க, நான் அம்மா கிட்டேயே இருக்கேன். இல்லை மாப்ள.
பா வேண்டாம் விடுங்கப்பா, அத்தைட்டே இருக்கட்டும் மாமா. வாங்க நம்ம வேணா வெளியே வெயிட் பண்ணுவோம்.
ம் சரிம்மா, வா.
ஆதி ஆதி ஆதி.
மா, உங்க ஆதி உங்க பக்கத்துலயே இருக்கம்மா.
ஆதி ஆதி, உங்க அப்பா உங்க அப்பா ஐசியூல இருக்காருப்பா.
மா, நீங்க கவலைப்படாதீங்க, இப்பதான் நான் டாக்டர் பார்த்துட்டு வந்தேன்.
என்ன என்ன சொன்னாங்க ஆதி? அப்பா நல்லா இருக்காருல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? நம்ம கூட்டிட்டு போயிடலாமா வீட்டுக்கு?
இல்லம்மா, அப்பா இன்னைக்கு ஈவினிங் இல்லாட்டி மார்னிங் தான் நார்மல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. த்ரீ டேஸ் அப்பா ஹாஸ்பிட்டலில் தாம்மா இருக்கணும்.
சரி சரி, அப்ப நீங்களாம் வீட்டுக்கு போங்க, நான் நான் அப்பாவை இருந்து பாத்துக்கிறேன்ப்பா.
மா, இப்பவே எதுக்குமா அதெல்லாம் பேசிட்டு? நீங்க கவலைப்படாதீங்க. அப்பாவை முதல்ல நார்மல் வார்டுக்கு மாத்தட்டும், அதுக்கப்புறம் இதெல்லாம் பேசிக்கலாம்.
ம் சரி ஆதி, சரி, நான் இப்பவே உங்க அப்பாவை பார்க்கணும், வா போலாம்.
ஆமா அம்மா, நில்லுங்க முதல்ல. உங்களுக்கும் உடம்பு சரியில்லை, நீங்களும் மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்க. டாக்டர் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, பேசாம ரெஸ்ட் எடுங்க.
இல்லப்பா, என்னால அப்பாவை பார்க்காம இருக்க முடியாது. இரு, நான் நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
மா மா
ஏங்க, நான் ஒன்று கேட்டால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே?
சொல்லு சவி.
ஏங்க, கரெக்டாக நம்ம பொண்ணு கல்யாணம் பேசும்போது இந்த மாதிரியெல்லாம் நடக்குது. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம பொண்ணு தானே சொல்லிட்டாங்கண்ணா எனக்கு பயமாக இருக்குங்க.
உன்னை அப்படியே ஒன்று வெச்சன்னு வையி.
என்ன பேசிட்டு இருக்க சவிதா? நேரம் கெட்ட நேரத்துல பேசாத. அக்கா இவ்ளோ கஷ்டத்துல இருக்காளே, மாமாக்கு இப்படி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு நானே மனக்கவலையில இருக்கேன். நீ வேற தேவையில்லாம என்ன டென்ஷன் பண்ணாத. ஆமா, நீ என்ன இப்படி பேசுற? ஆ, அக்கா அங்க வீட்டுல என்ன சொன்ன ஞாபகம் இருக்கா?
உன் பொண்ணுக்கு நகையெல்லாம் போட்டு ஒன்றும் நீ கல்யாணம் பண்ண வேண்டாம், உன் பொண்ணே எனக்கு லட்சுமி தான், இந்த வீட்டுக்கு அவளை கொடுத்தேன்னா மட்டும் போதும் அப்படின்னு சொன்னாலே அதெல்லாம் உன் காதுல விழல.
ஐயோ இல்லைங்க, நான் அப்படியெல்லாம் சொல்லலை. இப்படி எது நினச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தான் பயத்தில் சொல்லிட்டேங்க.
அக்கா அக்கா, இப்ப எதுக்குக்கா நீங்க வந்த? உனக்கே உடம்பு சரியில்லைல்ல, நீ ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே?
இல்ல தம்பி, என்னால அவர் இப்படி கஷ்டப்படுறத பார்க்க முடியல. பாரு அந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்படுறாருன்னு.
ஆ
ஆதி பாத்தியா உங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறாருன்னு?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்க தேவையில்லாம மனசு போட்டு குழப்பிக்காதீங்க. டாக்டர் இப்பதான் பார்த்தேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஈவினிங் ஷிஃப்ட் பண்றதாவும் சொல்லிட்டாங்க. நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? இங்க பாருங்க, அப்பா வீடு திரும்பும்போது நீங்களும் நல்லா இருக்கணும்ல. உங்களுக்கும் உடம்பு சரியில்லைன்னா அவரும் வருத்தப்படுவார்லம்மா. ப்ளீஸ்மா, நீங்க முதல்ல டென்ஷன் ஆகாதீங்க. வாங்க, ப்ரெஷர் டேப்லெட் எடுத்துக்கோங்க.
இல்ல ஆதி, எனக்கு வேண்டாம், நான் இங்கேயே நிக்கிறேன்.
அம்மா ப்ளீஸ் வாங்க, முதல்ல வாங்கம்மா.